காலை எழுந்தவுடனே இன்னும் கொஞ்சம் தூங்கலாமேன்னு தோணுதா? உடம்பு முழுக்க விவரிக்க முடியாத ஒரு பாரம், மனசுக்குள்ள காரணமே இல்லாத சோர்வு, ஒரு கப் டீ அல்லது காஃபி குடிக்காம நாள் தொடங்கவே முடியாத நிலை. மதிய சாப்பாடு முடிஞ்சதும் கண் தானா மூடிக்குது. மாலை வீட்டுக்கு வந்தா எதுக்கும் சக்தி இல்லாம சோபாவுல சாய்ந்து நாளைக்கு பார்க்கலாம் நீ எல்லாத்தையும் தள்ளி போடுறோம். நீங்க மட்டும் இல்ல, இது உங்க தனிப்பட்ட பிரச்சனை இல்ல. இது இன்றைய தலைமுறையின் மிகப்பெரிய ஆனால் யாரும் பேசாத ஒரு உண்மை. நம்ம இதையெல்லாம் நார்மல்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். சின்ன தலைவலி normal, gas normal, acidity normal, தூக்க சரியா இல்ல நார்மல், எப்போதும் சோர்வா இருக்கிறது நார்மல். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இவையெல்லாம் நார்மல் இல்லை. நாம் நார்மல்னு நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நிமிஷம் நேர்மையா யோசிச்சு பாருங்க. இதுதானா வாழ்க்கை? எப்போதும் சோர்வோட, சின்ன சின்ன பிரச்சனைகளோட வாழுற மாதிரி வாழறது தான் வாழ்க்கையா? நம்ம உடம்பு இயற்கையின் மிகப்பெரிய அதிசயம். தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற சக்தி உள்ள ஒரு மாயக் கருவி. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஏன் சோர்ந்து போச்சு? பதில் ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்பு நம்மளோட பேசிக்கிட்டே இருக்கு. ஆனா நாம அதை கேட்கறத நிறுத்திட்டோம். உடம்பு சொல்றது, எனக்கு ஓய்வு வேணும், எனக்கு தண்ணீர் வேணும், எனக்கு சரியான நேரம் வேணும், எனக்கு சும்மா கவனம் வேணும். ஆனா நாம என்ன பண்றோம்? ஒரு காஃபி, இன்னொரு காஃபி, இன்னொரு ஸ்க்ரோலிங், இன்னொரு லேட் நைட். அவ்வளோதான். இன்னைக்கு நான் உங்களிடம் ஒரு பெரிய ப்ராமிஸ் கொடுக்க போறேன். இது மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்ல, இது மேஜிக் சொல்யூஷன் இல்ல, இது ரியாலிட்டி பேஸ்ட் ரீசெட். வெறும் இருபத்தி ஒரு நாட்கள், மூன்று வாரங்கள் மட்டும். இந்த இருபத்தி ஒரு நாட்களில் நீங்க இப்ப அனுபவிக்கிற உடல் மற்றும் மன சோர்வில் எண்பது சதவீதம் வரை மாற்றம் நிச்சயமா தெரியும். மருந்தில்ல, ஜிம் டார்ச்சர் இல்ல, பட்டினி டயட் இல்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. நீங்க உண்மையிலேயே மாற தயாரா இருக்கணும். இந்த மாற்றம் எங்க இருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? மிக பேசிக்கான ஒரு விஷயத்திலிருந்து. தண்ணீர் நம்ம உயிரின் அடிப்படை. பொதுவா நாம எப்ப தண்ணீர் குடிக்கிறோம்? தாகம் எடுத்தா? ஆனா தாகம் ஒரு சிக்னல் இல்ல, அது அலாம். உடம்பு சொல்லுது, இப்போ இல்லன்னா பிரச்சனை. அதுக்கு முன்னாடியே உங்க ஒவ்வொரு செல்லும் தாகமா தான் இருக்கு. வெயில்ல நின்று வாடி போன ஒரு செடிய நினைச்சு பாருங்க. அதோட இலைகள் சுருங்கி தண்டு வளைஞ்சு உயிரே இல்லாத மாதிரி இருக்கும். அதோட வேர்ல கொஞ்சம் தண்ணீர் ஊத்தினா அதே செடி, அதே இடம், ஆனா சில நிமிஷத்துல புது உயிர். அதே விஷயம்தான் நம்ம உடம்புலையும். நம்ம உடம்பு எழுபது சதவீதம் தண்ணீர். மூளை, ரத்தம், தசை, தோல் எல்லாத்துக்கும் தண்ணீர் தான் ஃபியூவல்.
தண்ணீர் குறைந்தா மூளைக்கு போற ரத்த ஓட்டம் குறையும். அதனால தான் தலைவலி, கன்ஃபியூஷன், ஃபோக்கஸ் இல்லாமை. ஜீரணம் சரியா நடக்காது, கேஸ், அசிடிட்டி. செல்களுக்கு சத்து போகாது, கழிவுகள் வெளியேறாது, சோர்வு, ஸ்கின் டல். இப்போ இந்த இருபத்தி ஓரு நாள் ரீசெட்ல முதல் ரூல், தாகம் எடுப்பதற்கு முன்னாடியே தண்ணீர் குடிக்கணும். காலை எழுந்தவுடனே ஒன்னு அல்லது இரண்டு கிளாஸ் தண்ணீர். இது ரிச்சுவல், ஹேபிட், மெடிசின் இல்ல. நாள் முழுக்க ஒரு வாட்டர் பாட்டில் கண்ணுக்கு முன்னாடி இருக்கணும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சிறிது. டீ, காஃபி இதுக்கு சப்ஸ்டிடியூட் இல்ல. முதல்ல சில நாளைக்கு அடிக்கடி பாத்ரூம் போவீங்க. பயப்படாதீங்க, அது டீடாக்ஸ். உடம்பு சொல்லுது, நீ ஃபைனலா கவனிக்க ஆரம்பிச்சிட்ட. ஒரு வாரத்துல நீங்க நோட்டீஸ் பண்ணுவீங்க. மதிய தூக்கம் குறையும், கண்ணு கிளியரா இருக்கும், பாடி லைட்டா ஃபீல் ஆகும். இது முதல் ஸ்டெப். இதுதான் ஃபவுண்டேஷன். அடுத்த விஷயம் நேரம். நாம என்ன சாப்பிடுறோம் அதை விட முக்கியம் எப்ப சாப்பிடுறோம். நம்ம உடம்பு சூரியன் நேரத்துக்கு சிங்கா ஒர்க் ஆகும். காலை ஸ்டார்ட், மதியம் டைஜஸ்ட் பீக், இரவு ரிப்பேர் மோட். ஆனா நாம என்ன பண்றோம்? இரவு பத்து பதினொன்னுக்கு ஹெவி டின்னர், பிறகு எனக்கு தூக்கம் வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்றோம். உடம்பு கன்ஃபியூஸ் ஆகுது. அடுத்த இருபத்தி ஓரு நாட்கள் ஒரு ரூல் மட்டும்: இரவு ஏழு எட்டு மணிக்குள்ள டின்னர். அதுக்கப்புறம் உடம்பு டைஜஸ்ட் பண்ண வேண்டாம், ரிப்பேர் பண்ணட்டும். அதனால தான் early dinner plus good sleep life changing. அடுத்தது சுகர். இது சென்சிட்டிவ் டாபிக், ஆனா ட்ரூத் சொல்லணும். இப்போ நாம சாப்பிடுற ஒயிட் சுகர் ஸ்வீட் இல்ல, slow poison. Inflammation, energy crash, weight gain, mood swings. இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. டீ காஃபில sugar cut, bakery soft drinks pause. முதல்ல வித்ட்ராவல் இருக்கும், ஹெட்டேக், இரிட்டேஷன். அது அடிக்ஷன் பிரேக் ஆகுது என்ற சைன். நான்காவது நாள் ஒரு விஷயம் நடக்கும். Fruit taste different, food taste real, energy stable. அடுத்தது மூவ்மெண்ட். ஜிம் வேண்டாம், ஆனா மூவ்மெண்ட் வேண்டாம்னு உடம்பு டிசைன் ஆகல. இருபத்தி ஓரு நாட்கள் காலை இருபது நிமிடம் வாக்கிங். ஃபோன் இல்ல, மியூசிக் ஆப்ஷனல். மண்ணு தொடும் பாதம், சுவாசம் கவனம். Walking equals therapy. Blood flow, happy hormones, joint pain reduce. அடுத்தது ஸ்லீப் பிளஸ் டிஜிட்டல் சன்செட். இது critical. Phone light sleep destroyer. ஒரு மணி நேரம் ஸ்லீப் முன்னாடி screen off. First three days tough, but then deep sleep, morning freshness, real recovery. அடுத்தது breathing. Stress equals silent killer. Five minutes deep breathing. Inhale four seconds, exhale six seconds. Brain calm signal. ஃபைனலா கன்சிஸ்டன்சி. பர்ஃபெக்ட் வேண்டாம், ஹானஸ்ட் எஃபர்ட் போதும். இருபத்தி ஓராவது நாள் கண்ணாடியில் நீங்க பார்ப்பது பழைய நீங்க இருக்க மாட்டீங்க. சிக் இல்ல, சூப்பர் ஹியூமன் இல்ல, ஆனா நார்மலா ஃபீல் ஆகுற ஒரு ஹெல்த்தி ஹியூமன். அதுதான் ரியல் கோல். இந்த வீடியோ முடிஞ்சதும் ஒரு வேலை செய்யுங்க.
ஃபோன் கீழே வைங்க, ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிங்க. கண்ணாடியில் பார்த்து சொல்லுங்க, நான் ரெடி. அந்த ஒரு டெசிஷன் போதும். மாற்றம் இப்பவே தொடங்கும்.